தற்போது நாம் இருக்கும் இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகாவில் உள்ள கண்டிதம்பேட்டை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். ஒரு கிராமம், ஒரு குக்கிராமத்தில் தமிழ்நாடு எவ்வளவு வளர்ந்துள்ளது என்பது இதன் மூலம் அறியலாம். அருகில் இரண்டு ரேஷன் கடைகள், ஊர்ப்புற நூலகம் ஊர்ப்புற நூலகம் ஊராட்சி ஒன்றிய சத்துணவு கூடம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. ஒரு கிராமத்தில் உள்ள பள்ளியை காணுங்கள். தமிழ்நாட்டை தவிர வேறெங்கும் நீங்கள் இந்த வளர்ச்சியை காண முடியாது. கழிப்பிட வசதி உள்ளது.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அனைவருக்கும் கல்வி இயக்கம், இருமொழி கொள்கை, தமிழ் வழி ஆங்கில வழி. தமிழ்நாடு வளர்ந்துள்ளதற்கான காரணம். இதுதான் தமிழ்நாடு.